Kaniyan Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்த டெஸ்ட்டுக்குரிய ANSWER KEY தான் பார்க்க போறோம். டெஸ்ட் நம்பர் ஃபார்ட்டி நாற்பது. ஸோ டென்த் டெஸ்ட் தான் போயிட்டு இருக்கு, டென்த்து தான் போயிட்டு இருக்கு, பத்தாம் வகுப்பு. ஓவராலாக நம்ம நிறைய அப்படி தரவு பண்ணிட்டே போயிட்டே இருக்கோம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதல் கொஸ்டின் பாருங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி என்று கூறுபவர் யார்? எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரு எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்றவர் யாரு? கபிலர். ஸோ எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்றவர் வந்து கபிலர். ஓகே, இது மாதிரி வேற என்னென்ன சென்டென்ஸ்லாம் இருக்கு? வழங்குவதற்கு பொருள் இருக்கா அப்படின்னு பார்க்காம கூட கொடுக்கிறவரு அப்படின்னு சொல்லி யாரை சொல்லியிருப்பாங்க? பெரும் சாத்தன். பெருஞ்சாத்தனை யார் சொல்லியிருப்பா? பெருஞ்சாத்தனை நக்கீரர் சொல்லியிருப்பார். வழங்குவதற்கு பொருள் இருக்கா அப்படின்னு கூட பார்க்காம, பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் வழங்கும் இயல்பு கொண்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சாத்தன் அப்படின்னு சொன்னவர் யாரு? நக்கீரர். ரைட்டா? இரவரர் வராட்டினாலும் தேடி வரவழைத்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்கோட் பாட்டு கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்செல்லையார். நற்செல்லையார். மறுமை நோக்கி கொடுக்காதவன் பேகன். ரைட்டா? மறுமை நோக்கி கொடுக்காதனா நம்ம இப்ப செஞ்சோம்னா நம்மளுக்கு பின்னாடி கிடைக்கும் அப்படின்றதா. மறுமை நோக்கி கொடுக்காதவன் யாரு? பேகன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? பேகன் பரணர் சொல்லியிருப்பார். பேகன் பரணர். ஓகேயா? ரைட். அதே மாதிரி தன்னை தேடி வந்த பரிசு, தன்னை தேடி வந்து பரிசில் பெறாம போறது வந்து நான் தலையை இழந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி யார் இப்ப எந்த வள்ளல் சொல்லியிருப்பார்? குமண வள்ளல் சொல்லியிருப்பார். குமண வள்ளல் சொன்னதாக நம்மளுக்கு யார் சொல்லியிருப்பார்? குமண வள்ளல் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாரு? பெருந்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. பெருந்தலை சாத்தனார். வள்ளலோட பொருள் இரவலரின் பொருள். ரைட்டா? வள்ளலோட வறுமை இளவலரோட இளவலருடைய வறுமை அப்படின்னு சொன்னவர் யாரு? பெரும் பதுமனார். பெரும் பதுமனார். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலோட வறுமை இரவலனின் வறுமை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேயா? ரைட். அப்ப இதுல அந்த சொன்ன பேர் மட்டும் நம்ம இதோட திருமுடிக்காரியோட கம்பேர் பண்ணி சொல்றோம். திருமுடிக்காரிய சொன்னவர் கபிலர். பெருஞ்சாத்தன், பெருஞ்சாத்தனை சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்கீரர். ஆட்கோட்பாட்டு சேரலாதனை சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நற்செல்லையார்.
மறுமை அதாவது பேகனை பத்தி சொன்னவர் பரணர், குமணன் பெருந்தலை சாத்தனார், வள்ளல் இரவலரை பத்தி சொன்னவங்க யாரு? பெரும் பதுமனார். ஓகேயா? ரைட். அப்ப பெருஞ்சாத்தனோட பெருமை என்ன சொல்றாங்கன்னா, பொருள் இருக்கா இல்லையான்னு பாக்கூட வந்தவங்களை உபசரிச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணுன்ற எண்ணத்துல மட்டும்தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி பெருஞ்சாத்தனார் சொல்லியிருப்பாரு. வழங்குவதற்கு பொருள் இருக்கா அப்படின்னு பார்க்காம கூட கொடுக்குறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சாத்தனார். ஆட்கோட் சேரலாதனுடைய இயல்பு வந்து யாரு கூத்தர்களுக்கு வந்து எது அதாவது இரவலர் வரல அப்படின்னாலும் தேடி பிடிச்சு அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. மறுமை நோக்கி கொடுக்காதவன் பேகன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குமண வள்ளலுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க? ரைட், அதாவது வந்தவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்க முடியல, பரிசு இல்லைன்னு அப்படின்னு ஆயிட்டேன் அப்படின்னோம்னா அது என் தலையை இழந்ததுக்கு சமம் அப்படின்னு குமண வள்ளல் வந்து சொன்னதா பெருந்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. வள்ளலா வள்ளலுடைய வறுமை வந்து எது? இரவலரோட வறுமை. அதே மாதிரி வள்ளலின் பொருள் வந்து யாரோட பொருள்? இரவலருடைய பொருள் அப்படின்னு பெரும் பதுமனார் சொல்லியிருப்பாரு. எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடி காரி அப்படின்னு கபிலர் சொல்லியிருப்பாரு. ஓகே, பொய்யை பொய்மொழி கொடுஞ்சொல் என்று கூறுவது. பொய்யை பொய்மொழி கொடுஞ்சொல். உண்மை பேசும் நாதான் வந்து சென்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ரைட். அதாவது உன் வாய்மையை தான் பேசணும். நாக்கு அப்படின்றது ஒரு அதிசய திறவுகோல். அதுல எது வந்து நல்லதை பேசணும் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அதுல நிறைய கொடுத்திருப்பாங்க. அதுல பொய்யை வந்து பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு எது சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொய்யை பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு நற்றிணை தான் சொல்லும். உன் மெய்ய வந்து பிழையா நன்மொழி அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப பொய்யை பொய்மொழி கொடுஞ்சொல் என கூறுவது நற்றிணை. சோ மூணாவது கொஸ்டின், பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் என்ன? இப்பதான் நம்ம பார்த்தோம். பொய் பேசுற நான் பொய்மையை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கொடுஞ்சொல்லணும். நன்மொழி அதாவது வாய்மைய நன்மொழினும் பிழையா நன்மொழின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து எது? நற்றிணை. அப்புறம் வந்து நேத்து டெஸ்ட்ல நம்ம முந்தா நேத்து டெஸ்ட்ல நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, உருதுயர் அப்படின்னு சொல்லி உருதுயர் இலக்கண குறிப்பு கொடுக்க அப்படின்னு சொல்லி நம்ம உரு அப்படின்னு வந்தோடனே உரிச்சொல் அப்படின்னு பார்த்திருப்போம். ரைட். நம்மளுக்கு டென்த் புக்ல இது என்ன கொடுத்திருக்காங்கன்னா வினைத்தொகை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. என்னது? வினைத்தொகை. அப்ப உருதுயர் வந்து என்னது? வினைத்தொகை. ரைட்டா? ஸோ சாரி, நான் வந்து என்ன சொல்லிட்டேன் அப்படின்னோம்னா உருன்னு உரிச்சொல்னு சொல்லிட்டேன். ஸோ அப்ப உருதுயர் அப்படின்னோம்னா வினைத்தொகையை குறிக்கும். உருதுயர் அப்படின்றது எதை குறிக்கிறது? வினைத்தொகை. அதாவது மூன்று காலங்களில் உறும் துயர், உருகின்ற துயர், அதாவது உருந் உருந் உற்ற துயர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா உற்ற துயர், உற்ற துயர் இறந்த காலத்துக்கு வந்துருச்சா? உருகின்ற துயர், உருகின்ற துயர் நிகழ்காலத்துக்கு வந்துருச்சா? உறும் துயர், உறும் துயர் படக்கூடிய துயரை பத்தி சொல்லியிருக்கு. ஓகேயா? ரைட். சோ அதனால வந்து முதல் சொல் வந்து என்னவா இருக்கு? நம்ம முதலே கரெக்டா தான் சொன்னோம் அதை. அதுக்கப்புறம் உருன்ற வேலை பார்த்துட்டு உரிச்சொல்லா இருக்கும்னு மாத்திட்டோம் இல்லையா? சோ அப்போ வந்து உரு அப்படின்றது என்னது? முதல் சொல் வந்து வினையாகவும் துயர் அப்படின்ற பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. மூன்று காலங்களையும் மறைச்சு வருது. அப்ப அதனால என்னது? வினை தொகை. ஓகேயா? சோ வினை தொகை. ரைட்.
படிக்காத மேதை என்று குறிப்பிடும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர Tamil இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்து உணர்ந்தது மட்டுமன்றி வாழ்க்கையை ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர் என்று ஜெயகாந்தனை புகழ்ந்தவர் யார்? ஜெயகாந்தனை யாரு புகழ்ந்திருப்பா அப்படின்னு கேக்குறாங்க. சோ யாரு புகழ்ந்திருப்பா? ஜெயகாந்தனை புகழ்ந்தவர் யார்? வாசகர்கள் பகுதியில ஜெயகாந்தன் இதுல கொடுத்திருப்பாங்க இல்லையா? யாரு? கா செல்லப்பா. கா செல்லப்பா தான் வந்து என்னது புகழ்ந்திருப்பார். ஓகேயா, ரைட். நம்மளுக்கு வந்து என்ன பாடப்பகுதி கொடுத்திருப்பாங்க? ரெண்டு, எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன், இன்னொன்னு தர்க்கத்துக்கு அப்பால் அப்படின்ற கதை பகுதி கொடுத்திருப்பாங்க. தர்க்கத்துக்கு அப்பால் அப்படின்றது இது எதுல இடம்பெற்றிருக்கும்னா யுகசந்தி அப்படின்றதுல இடம்பெற்றிருக்கும். யுகசந்தி. சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஜெயகாந்தன், நம்மளுக்கு தெரியும். எயித்து புக்ல வந்து புதுமை பித்தனையும் கொடுத்திருப்பாங்க. சோ இவரையும் கொடுத்திருப்பாங்க. அப்ப எது போடுற, ரெண்டு ஆப்ஷனுமே இருந்தா என்ன போட அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெயகாந்தனை போடுங்க. ஓகேயா, ரைட். ஜெயகாந்தன் இல்ல புதுமை பித்தன் மட்டும் இருந்தாங்கன்னா புதுமை பித்தனை போடுங்க. ஓகேயா, ரைட். சோ இப்போ தர்க்கத்துக்கு அப்பால் யுகசந்தியில வந்து இடம்பெற்றிருக்கு. இவருடைய திரைப்படமான படைப்புகள்லாம் நிறைய. இவரோட இதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், உன்னை போல் ஒருவன், இதெல்லாம் வந்து திரைப்படமான பல படைப்புகளாக கொடுத்திருப்பாங்க. ஓகேயா, சோ ஜெயகாந்தன் ஜெயகாந்தனை பத்தி சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கா செல்லப்பன். அடுத்த கொஸ்டின், சிறுகதை மன்னன் எனப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாரு? யாரு? ஜெயகாந்தன். ஓகே, ஜெயகாந்தன். கி ராஜநாராயணனின் சொந்த ஊர் எது? கி ராஜநாராயணனோட சொந்த ஊர் என்னது? இடைச்செவல். இடைச்செவல் தான் அவருடைய சொந்த ஊர். ரைட்டா? சரி, இவரை பத்தி நம்மளுக்கு தெரியும். கரிசல் எழுத்தாளர், கரிசல் எழுத்தாளர்ல இவரும் ஒருத்தர். ஓகேயா? அதே மாதிரி இவருடைய நாவல் கோபல்லபுரத்து மக்கள், கோபல்லபுரத்து மக்கள் பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றிருக்கும். இதுதான் நம்மளோட இதுலயும் கொடுத்திருப்பாங்க. ரைட்டா? சோ கோபல்லபுரத்து மக்கள் பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். ஓகேயா? சோ இருபதுக்கும் மேற்பட்ட கதைகளை அவர் எழுதியிருப்பாரு. எத்தனைக்கும் மேற்பட்ட கதைகள் எழுதியிருக்காரு? இருபதுக்கும் மேற்பட்ட கதைகள் எழுதியிருப்பாரு. கரிசல் வட்டார சொல் அகராதியை உருவாக்கியிருப்பாரு. கரிசல் வட்டார சொல்லகராதி, கரிசல் வட்டார சொல்லகராதி நம்மளுக்கு தெரியலையா? டிக்ஷனரி. வட்டார சொல்லகராதியை உருவாக்கியிருப்பார். யாரு? கீரா தான் அதையே உருவாக்கியிருப்பார், சொல்லகராதியை உருவாக்கியிருப்பார். ஓகேயா, ரைட். வேற என்ன சொல்லலாம்? இவரோட கதை வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கதை சொல்லியோட போக்கு மாதிரி, கதை சொல்றவங்க எப்படி சொல்லுவாங்க அதே மாதிரி இவரோட கதை போகும் அப்படின்றத சொல்லுவாங்க. கதை சொல்லியின் கதை போக்கு போல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த கோபல்லபுரத்து மக்கள் எதை தொடர்ந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபல்ல கோபல்ல கிராமம் கோபல்ல கிராமம் என்பதை தொடர்ந்து வரக்கூடியதா இருக்கும். கோபல்ல கிராமம் என்பதை தொடர்ந்து அந்த இந்த புதினத்தை தொடர்ந்து வந்ததுதான் இந்த கோபல்லபுரத்து மக்கள். இது இந்த கோபல்லபுரத்து மக்களுக்காண்டி பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. கரிசல் வட்டார சொல்லகராதி ஒண்ணு உருவாக்கி இருப்பாரு. இருபதற்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருப்பார். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருப்பாரு. ஓகேயா? சோ அதே மாதிரி இவர் இவரோட கதை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கதை சொல்லியின் கதை போக்கு மாதிரி இருக்கும். எரியார் எரிதல் யாவன எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற பாடல் எந்த நூலில் உள்ளது? எரியார் எரிதல் யாவன எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற பாடல் எந்த நூலில் உள்ளது? ஓகேயா? சோ எந்த நூல்ல இருக்குது? புறநானூற்றுல இருக்கு. புறம் அதாவது தன்மை விட வலியவர்களோட என்ன பண்ணக்கூடாது, நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? ஆவூர் முழங்கிலார். ஆவூர் முழங்கிலார். எரியார் எரிதல் யாவன எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. புறநானூறு பாடல் வரிகள் இருக்கு. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? புறநானூறு. ரைட். வேற வேற என்ன சொல்லலாம் இதுல? வேற அந்த முன்னாடி இருக்க பா பாட்டு வரிகள், நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய பாடல் வரிகளை ஃபுல்லா பார்த்துட்டோம். இப்போ முன்னாடி இருக்கிற பாடல் வரி, அந்த பாடத்திலே சங்க இலக்கியத்தில் அறம் சொல்லி பாடம் இருக்கும் இல்லையா? இப்போ முன்னாடி இருக்க இம்மையிலும் ஆஹ் மறுமை நோக்கி கொடுக்காதவர் யாரு அப்படின்னா ஆய் ஆண்டிரன்னு கொடுத்திருப்பாங்க. ரைட்டா? சோ எப்பயுமே வந்து இல்லாததுல கூட நான் இது செஞ்சேன்னா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்றதுல செய்யாதவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆய் ஆண்டிரன். அப்படின்னா ஆய் ஆண்டிரனுடைய நல் இயல்பை சொன்னவர் யார்? ஆய் ஆண்டிரன் அப்படின்ற ஒரே நல் இயல்பை சொன்னவர் யார்? ஏனிச்சேரி முடமோசியார். ஏனிச்சேரி முடமோசியார். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார்? குற்றத்தை அறத்தின் அடிப்படையில ஆராய்ந்து, அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன் பொதி பசுங்குடையார். ஊன் பொதி பசுங்குடையார். குற்றத்தை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாரு? ஊன் பொதி பசுங்குடையார். வேற என்ன அதுல கொடுத்திருந்திருப்பாங்க? அதுக்கப்புறம் வந்து இந்த அமைச்சரோட கடமையை கொடுத்திருப்பாங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் அரணும் அமைச்சருடைய கடமை. எது நல்லது எது சரி, எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஆராய்ந்து அரசருக்கு சொல்ல வேண்டியது யாரோட கடமை? அமைச்சருடைய கடமையாக யார் சொல்லியிருப்பாங்க? அமைச்சரின் கடமை. மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியுடைய ஆசிரியர். மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியுடைய ஆசிரியர். அதே மாதிரி வேற என்ன சொல்லியிருப்பாங்க? செம்மை சான்ற காவிரி மாக்கள். செம்மை சான்ற காவிதி மாக்கள் அமைச்சர். காவிதி மாக்கள் அப்படின்றது யாரை குறிக்குதுன்னா அமைச்சர்களை குறிக்குது. செம்மை சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னு அமைச்சர்களை, காவிதின்றது ஒரு பட்டம், இது அமைச்சர்களை குறிக்குது. இது எது சொல்லியிருக்கு? மதுரை காஞ்சி. மாங்குடி மருதனார், மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி.
அதே மாதிரி மதுரையிலிருந்து அவயம் குறித்து, மதுரையில் இருக்கக்கூடிய அவயத்தை குறிச்சு இதான் சொல்லியிருக்கோம். ரைட்டா? மதுரையிலிருந்து அவயம் பற்றி அறங்கூறு அவயம் அது படிச்சிருப்போம். மதுரையிலிருந்து அவயம் பற்றி எது சொல்லியிருக்கோம்? மதுரை காஞ்சி தான் சொல்லியிருக்கோம். மதுரை காஞ்சி, மதுரையிலிருந்த அவயம் பற்றி சொல்லக்கூடியது மதுரை காஞ்சி. ரைட்டா? அதே மாதிரி இன்னொன்னு புறநாற்று பாடல் அவயத்தை பத்தி சொல்லியிருக்கோம். அரணர் அரணர அறமர கண்ட அறமர கண்ட நெறிமான் அவயம், நெறிமான் அவயம், அரணர கண்ட நெறிமான் அவயம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்க? எதுல சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? புறத்துல சொல்லியிருக்கோம். புறம். பொறுத்துக. யாப்பதிகாரம் புலவர் குழந்தை, செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. செப்பலோசை ரெண்டு, ஒருவர் பேசுதல் போன்று சொற்பொழிவாற்ற போன்ற ஓசை என்ன ஓசைன்னு கேட்டிருக்காங்க. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை, சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் தோசை. என்ன தோசை அப்படின்னு பார்க்கணும். செப்பல் ஓசை, ரெண்டு செப்பல் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப இருவர் உரையாடுவது போன்ற ஓசை ரெண்டு. அகவல் ஓசை, ஆசிரியப்பா, ஆசிரியர் வந்து நின்னு பேசிட்டே இருப்பார். அப்ப ஒருத்தர் சொற்பொழிவாற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஓசை வந்து என்னது? அகவல் ஓசை அப்படின்னாங்க. அப்ப ஒருவர் சொற்று சொற்பொழிவாற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஓசை. துள்ளல் ஓசை, துள்ளுறது. அப்ப கன்றுக்குட்டி துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை துள்ளல் ஓசை. சீர்தோறும் தாழ்ந்தே வரும் ஓசை, தூங்கி கொண்டே வரும் ஓசை என்னது? தூங்கல் ஓசை. மூணு. அப்ப ரெண்டு ஒண்ணு நாலு மூணு, ரெண்டு ஒண்ணு நாலு மூணு. ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஜெயகாந்தனோட திரைப்படமான படைப்புகள்ல பொது பொருந்தாத ஒண்ணு. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, யாருக்காக அழுதான். ஓகேயா? சோ இன்னும் ஒரு பெண்ணின் கதை வந்து என்னது? கிடையாது, தவறு இல்லையா? இது வந்து என்னது? புதினம். சோ அவருடைய திரைப்படமான படைப்புகள் ஊருக்கு நூறு பேர், ஊருக்கு நூறு பேர், ஊருக்கு நூறு பேர், யாருக்காக அழுதாள், இதெல்லாம் அவருடைய திரைப்படமான படைப்புகள் தான். உன்னை போல் ஒருவன், உன்னை போல் ஒருவன் இல்லையா? உன்னை போல் ஒருவன், உன்னை போல் ஒருவன், இதெல்லாம் ஒரு திரைப்படமான படைப்புகள். உன்னை போல் ஒருவன். அவர் மொழிபெயர்ப்புகள் வாழ்விக்க வந்த காந்தி, வாழ்விக்க வந்த காந்தி, ஒரு கதாசிரியனின் கதை, கதாசிரியனின் கதை, கதை, கதாசிரியனின் கதை. கதாசிரியரின் கதை யாரை பத்துறது? முன்சி பிரேம்சந்துடையது. முன்சி பிரேம்சந்த். இது மொழிபெயர்த்தது வரும் பிரேம்சந்துடைய கதை. வாழ்விக்க வந்த காந்தி வந்து காந்தியோட வரலாறு பிரெஞ்சு மொழியில எழுதியிருப்பாங்க, அதை மொழிபெயர்த்து நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. ஓகே, வாழ்விக்க வந்த காந்தி. ஓகேயா? ரைட். சோ அப்ப இது முன்சி பிரேம்சந்துடைய ஒரு கதாசிரியரின் கதை. இது ரெண்டும் மொழிபெயர்ப்பு. இதெல்லாம் அவருடைய திரைப்படமான படைப்புகள். சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறார், யாருக்காக அழுதான், ஊருக்கு நேரு நூறு பேர், உன்னை போல் ஒருவன், இதெல்லாம் திரைப்படமான படைப்புகள்.
முதல் டெஸ்ட்ல எல்லாம் வந்து நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, சாகித்ய அகாடமி விருது பெற்றது எது, இதெல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? சோ ஒவ்வொன்றிலையுமே வந்து முக்கியமான டேட்டாவை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனப்பாடம் பண்ணிட்டே வரோம். சோ அப்ப இதுல மிச்சம் இருக்கிற ஜெயகாந்தனை பத்தி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, முகமது ரஃபி எழுதிய நூல் இவற்றுள் எது? முகமது ரஃபி எழுதிய நூல் இவற்றுள் எது? முகமது ரஃபியோடைய நூல்கள். முகமது ரஃபி நாகூர் ரூமி. இயற்பெயர் வந்து என்னது? நாகூர் ரூமி. இயற்பெயர் வந்து நாகூர் ரூமி. ஓகேயா, ரைட். சோ இவர் வந்து என்ன ஆஹ் நம்மளுக்கு என்ன எழுதியிருப்பாரு? நாகூர் ரூமி சித்தாளு எழுதியிருப்பார். சித்தாளு சித்தாளு அப்படின்னு நம்மளுக்கு எழுதியிருப்பாரு. இவருடைய நூல்கள்லாம் என்னென்னது? நதியின் கால்கள், நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், சொல்லாத சொல். அதே மாதிரி இவர் இவரோட இதழ் வந்து என்னது? கணையாழி. இவர் நடத்தின இதழ் வந்து என்ன? இவர் எதுல எழுத தொடங்கின இதழ் எண்பதுகள்ல கணையாழி அப்படின்ற இதழ்ல எழுத தொடங்கியிருப்பார். இவர் எழுத தொடங்கின இதழ் வந்து கணையாழி. ஓகேயா, சித்தாளு, நாகூர் ரூமி. இவரோட இயற்பெயர் வந்து நாகூர் ரூமி. நதியின் கால்கள் இவரோட நூல்கள் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். அப்ப இதுல வந்து என்ன வரும்? நதியின் கால்கள் தான் அவர் எழுதின நூல், நதியின் கால்கள். செம்மை சான்ற காவிரி மாக்கள் அப்படின்னு மாங்குடி மருதனார் யாரை குறிப்பிட்டிருக்காரு? இப்பதான் நம்ம பார்த்தோம். செவ்வை செம்மை சான்ற காவிரி மா காவிரி மாக்கள் அப்படின்னு மாங்குடி மருதனார் யாரை குறி குறிப்பிட்டிருக்காரு? அமைச்சர்களை குறிப்பிட்டிருப்பாரு. காவிரின்றது ஒரு வித பட்டம். ஓகேயா, ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் வருவது எது? இப்ப திருக்குறள் எடுத்துக்குவோம். மேல இருக்கடியில நாலு சீர் இருக்கும். ஓகே, கீழே இருக்கடி மூணு சீரா இருக்கும். அப்ப அது என்னப்பா? வெண்பாவுக்குரியது. வெண்பாவுடையதானே. ரைட், அதை நம்ம குறள் வெண்பான்னு கூட சொல்லுவோம், ரெண்டு அடி இருக்கிறனால. ஓகேயா, சோ அப்ப ஈற்றடி முச்சீராவும் ஏனைய அடிகள் நாற்சீராவும் வருவது என்னது? வெண்பா. ஓகேயா, நம்ம வெண்பாவோட வேறுபடுத்துதல் ஃபுல்லாமே முன்னாடி இருக்கிற டெஸ்ட்ல படிச்சிருக்கோம். நாற்காலிக்காரர் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? நாற்காலிக்காரர் யாரு? முத்துச்சாமி. நாற்காலிக்காரர் முத்துச்சாமி. அறநெறி பிழையா திறனறி மன்னர். அறநெறி பிழையா திறனறி மன்னர். அறநெறி பிழையா திறனறி மன்னர் அப்படின்னு அழைக்கப்படுறார். யாருடைய கதைகள் கதை சொல்லியின் கதை போக்கில் அமைந்திருக்கும்? நாம் பார்த்தோம் யாருடைய கதைகள் வந்து கதை சொல்லியோட கதை போக்கில் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கி ராஜநாராயணனுடைய கதைகள், கீராவுடைய கதைகள், கீராவுடைய கதைகள்ல வந்து கதை சொல்லியின் கதை போக்குல அமைஞ்சிருக்கு. சோ கீரா இருபதுக்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருப்பார். இப்பதான் நம்ம பார்த்தவரை பத்தி இல்லையா?
கி ராஜநாராயணின் கோபல்ல கிராமம் புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது? கோபல்ல கிராமம் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கோபல்லபுரத்து மக்கள், கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற நூல் வந்து எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது பெற்றது. கி ராஜநாராயணன் கோபல்ல கிராமம் அப்படின்ற புதினத்தை தொடர்ந்து கோபல்லபுரத்து மக்கள் எழுதப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றதுன்னா பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். உயிரினும் மேலாக கருத கருதி எதனை பேணி காக்க வேண்டும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்ப எது வந்து உயிரை விட மேலதா கருதி பேணி காக்கணும் அப்படின்னு சொல்றாரு? ஒழுக்கத்தை தான். ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வழி இழந்த யானை, வழி இழந்த யானை எந்த திணைக்குரிய விலங்கு? சோ வழி இழந்த யானை எந்த திணைக்குரியது? பாலைக்குரியது. ரைட்டா? வழி இழந்த யானை வந்து பானைக்குரியது. அப்ப குறிஞ்சிக்கு புலி, கரடி, சிங்கம் விலங்கு. புலி, கரடி, சிங்கம். அதே மாதிரி முல்லைக்கு முயல், மான், புலி. மருதத்துக்கு எருமை, நீர்நாய், எருமை, நீர்நாய். ஓகேயா? அதே மாதிரி இதுக்கு நெய்தலுக்கு நெய்தல், நெய்தலுக்கு முதலை, முதலை சுறா, முதலை சுறா. இது விலங்கு. பறவை, அப்படியே பறவை ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட்டா? சோ இப்ப பறவை என்ன வரும்? இதுக்கு கிளி, மயில், கிளி, மயில் குறிஞ்சிக்கு. முய ஆஹ் முல்லைக்கு என்ன வரும்? முல்லைக்கு வந்து காட்டுக்கோழி, மயில், காட்டுக்கோழி, மயில். மருதத்துக்கு நாரை, நீர்க்கோழி, அன்னம். நெய்தலுக்கு வந்து என்ன வரும்? கடற்காகம், கடற்காகம் வரும். நெய்தலுக்கு கடற்காகம், நெய்தலுக்கு கடற்காகம். இப்ப பாலைக்கு புறா பருந்து, பாலைக்கு புறா பருந்து, பாலை புறா பருந்து, புறா பருந்து வந்து பாலைக்கு வரும். ஓகேயா? ரைட்ஸ். இது விலங்கு, இது பறவை. இது வந்து நம்ம நிறைய மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீட் பண்ணாலே போதும். ஸோ நம்மளால ஈஸியா ஆப்ஷன்ல சூஸ் பண்ண முடியக்கூடிய தான். பெரிய பாக்ஸா இருக்குன்னு ப- படிக்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க திரும்பி திரும்பி ரீட் பண்ணீங்கனாலே எதுக்கு எதுன்னு உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், வைரியம். வைரியம் அப்படின்றது எதை குறிக்கும்? சொற்பொருள் தருக. வைரியம், வைரியம் அப்படின்றது எதை குறிக்கும்? கூத்தர். வைரியம்னா கூத்தர் இல்லையா? தையக்காரர், துன்னகர் படிச்சிருக்கோம். பொற்கொள்ளர் தெரியும். சிற்பி மண்ணிட்டாளர்.
மண்ணீட்டாளர். ஓசுனர் எண்ணெய் விற்போர். காருகர் நெய்பவர். காருகர்னா யாரு? நெய்பவர். பாசுனர் பாசவர், பாசவர். ஓசுனர் பாசவர், பாசவர். வெற்றிலை விற்போர், வெற்றிலை விற்போர். பாசவர் வந்து என்னது? வெற்றிலை விற்போர். ஓசுனர் சொல்லிட்டோம், துன்னகர் சொல்லியாச்சு, மண்ணிட்டாளர். அதுல இது இந்த இது வந்து எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல இருக்கும் இந்த பேர்லாம் இல்லையா? ரைட். ஸோ அவ்வளவுதான். ஆஹ் தையக்காரர்னா துன்னகர், சிற்பி மண்ணீட்டாளர், பாசவர் வெற்றிலை விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர், காருகர் வந்து என்னது? நெய்பவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேயா? கையிலை ஒரு ஒருதலை காமம். எது? கையிலை. புறத்திணைகள்ல பதினோராவது திணையா இருக்கும் கையிலை. ஒருதலை காமம் ரெண்டு வகைப்படும், ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று. பன்னெண்டாவது என்னது? பெருந்திணை. ரைட்டா? பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து என்னன்னு சொல்லுவோம்? பொருந்தா காமம். அதிர பொறுவது தும்பை. வலிமையை நிலைநாட்ட போரிடுவது தும் தும்பை. வெற்றி ஒன்றே குறிக்கோளாக கொண்டு வலிமை நிலைநாட்ட போரிடுவது தும்பை. வெற்றி பெற்றவன் சூடுவது போர்க்களத்து மிக்கார், செருவென்று சூடுவது வாகை, வாகைப்பூ. பரீட்சைக்கு முன்தினம் புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடி நொடி வரைக்கும் திறந்து வைப்பதன் திறந்து வைப்பது வன்றோ என்ற கவிதை யாருடையது? யாருடையது தெரியும்? யாரு? டெபோரா, டெபோரா பர்னந்த், டெபோரா பர்னந்த் அவருடையது. ஓகேயா? டெபோரா பர்னந்த். பரீட்சைக்கு முன்தினமும் புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடி வரைக்கும் திறந்து வைப்பது வன்றோ அப்படின்ற வரிகள் என்ற வரிகள் யாருடையது? டெபோரா பர்னந்த் அவருடைய வரிகள். டெபோரா பர்னந்துடைய வரிகள். ஓகேயா? கவிஞர் உமா மகேஸ்வரி எழுதிய நூல் இவற்றுள் எது? கவிஞர் உமா மகேஸ்வரி எழுதிய நூல்கள் இவற்றுள் எது? கவிஞர் உமா மகேஸ்வரி எழுதிய இவற்றுள் நூல்கள்ல எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ எது? கற்பாவை, நட்சத்திரங்களின் நடுவே, நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, வெறும் பொழுது. இதெல்லாம் வந்து யார்? உமா மகேஸ்வருடைய நூல்கள். நம்மளுக்கு என்ன எழுதியிருப்பாங்க? பூத்தொடுத்தல், பூத்தொடுத்தல் எழுதியிருப்பாங்க. பூத்தொடுத்தல். ஓகேயா?
வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. ரைட்டா? சோ காலக்கணிதன் யார் எழுதியிருப்பா? கண்ணதாசன். கண்ணதாசன் எழுதியிருப்பார் இல்லையா? ரைட். சோ கண்ணதாசனை பத்தி நம்மளுக்கு தெரியும். இயற்பெயர் வந்து என்னது? முத்தையா. அம்மா அப்பா பேர் என்னது? சாத்தப்பன் விசாலாட்சி. சாத்தப்பன் விசாலாட்சி. சாத்தப்பன் விசாலாட்சி. சாத்தப்பன் விசாலாட்சி. ரைட்டா? அதே மாதிரி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பதுல கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல், கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல் மூலமாக திரைப்படத்துல பாடல் ஏற்ற ஆரம்பிச்சிருப்பார். ரைட்டா? இந்த பாடல் மூலியமா தான் உள்ள வந்திருப்பார் திரைப்படத்துக்குள்ள, திரைப்பட பாடலாசிரியர் ஆயிருப்பாரு. பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்திருப்பார். மெய்யியலை தன் பாடல்கள் வாயிலாக மெய்யியலை, ரைட்டா, திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்திருப்பார். மெய்யியலை கொண்டு சேர்த்திருப்பாரு. சோ இவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரமான் காதலி. சேரமான் காதலி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஓகேயா? சேரமான் காதலி. ஓகேயா? ஓசை எத்தனை வகைப்படும்? நாலு பாக்கு நாலு ஓசை. அப்ப எத்தனை ஓசை வரும்? நான்கு ஓசை. ஓகே, ஓசை நான்கு வகைப்படும். சொற்பொருள் தருக. தீசிஸ். தீசிஸ் அப்படின்னா என்னது? ஆய்வேடு. தீசிஸ் ஆய்வேடு. ஓகேயா? ரைட். இன்னைக்குரிய இருபத்தைந்து கொஸ்டினை நம்ம முடிச்சிட்டோம். ஓகேயா? சோ நாளைக்கு டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டினை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.